எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை பேர் கோபம் வேண்டாம். ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் வரும். எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான். அதை பார்த்த அவங்க அப்பா அவன் கையில் ஒரு சுத்தியலும் நிறைய ஆணியும் கொடுத்தார். இனிமே கோ உனக்கு எப்பப்போ கோபம் வருதோ அப்பெல்லாம் நீ என்ன பண்ணு, வீட்டோட பின் சுவரில் ஆணி அடிக்கிற மாதிரி சொன்னார். முதல் நாள் பத்து ஆணி அடித்தான், மறுநாள் ஏழு, அப்புறமா அஞ்சு, ரெண்டுன்னு படிப்படியாக ஆணி அடிக்க கோபமும் குறைஞ்சிருச்சு. ஒரு நாள் ஒரே ஒரு ஆணியை மட்டும்தான் அடித்தான். அவன் அப்பா கிட்ட மொத்தமாக நாற்பத்தஞ்சு ஆணி அடிச்சிருக்கேன், இனிமே எனக்கு கோபம் வராது அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொன்னான். உடனே அவங்க அப்பா சொன்னார், இனிமே நீ உனக்கு கோபம் வராத நாட்களில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கி எறிஞ்சிரு அப்படின்னு சொன்னார். அடுத்த நாற்பத்தஞ்சு நாளில் அவன் அடுத்த அடித்த ஒவ்வொரு ஆணியும் பிடுங்கி எறிய ஆரம்பித்தான். அவனோட கோபம் அறவே குறைஞ்சிருச்சு. உடனே அவங்க அப்பாவை கூட்டி ரொம்ப பெருமையோட்ட சொன்னான், நான் எல்லா ஆணியும் பிடுங்கிட்டேன், எனக்கு கோவமே வரல, நாற்பத்தஞ்சு நாளாக நான் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கினேன், எனக்கு வந்த கோபம் எல்லாமே இப்போது ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். உடனே அவங்க அப்பா கேட்டார், நீ எல்லா ஆணியும் பிடுங்கிட்ட, ஆனால் அந்த சுவற்றில் உள்ள ஓட்டையை என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டார். உன் கோபமும் இது போல தான் பலரை காயப்படுத்தியிருக்கோம்ல அப்படின்னு சொன்னார். அந்த இளைஞனுக்கு பதில் பேச முடியல. அவன் பெருமையாக அவன் கோபத்தை குறைச்சாலும் அவன் கோபத்தால் காயப்பட்டவங்களோட மனசை அவன் மாத்துறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். அதனால் கோபம் வேண்டாம். நன்றி.